நெடுங்கல் ஊராட்சியில் உள்ள ஜெயினூர் கிராம மக்கள் குடிநீர் இன்றி தவிக்கும் கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெடுங்கல் ஊராட்சியில் உள்ள ஜெயினூர் கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் வரவில்லை. ஏதோ ஒரு நாள் மட்டும் வந்த நிலையில் கடந்த ஏழு நாட்களாக தண்ணீர் வரவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதனால் ஒரு குடம் குடிநீருக்காக மணிக்கணக்கில் காத்து கிடக்க வேண்டிய நிலை உள்ளது. தண்ணீர் பிடிக்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தண்ணீருக்காக மணிக்கணக்கில் காத்திருக்கும் அவல நிலையில் கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து காவேரிப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணனிடம் கேட்டபோது இதுவரை எனது கவனத்திற்கு வரவில்லை என்றும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற செயலாளரிடம் கூறி சரி செய்து சீரான குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக தெரிவித்தார்.
நூறு குடம் வரும்.
ஆ இரநூறு வரும்.
பூரா இங்கே தான் தண்ணி எடுத்தாகணும்.
அதெல்லாம் இவ- இவங்க டைலாக்.
ஊரு கேட்டால் த தண்ணி போடுறேன்னு சொல்கிறாரு. ஆனால் தண்ணி வரல. ராத்திரி எட்டு மணிக்கு கூட நாங்கள் இங்கே உக்காந்துக்கிறோம். ராத்திரி ராத்திரி உக்காந்துருந்தோம் தண்ணிக்கு.
உக்காந்தான் நாங்கெல்லாம்.
புடி புடி.
போட்டோ எடுங்கல்ல.